இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது நுரையீரல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் பாடி பில்டரா இருக்கக்கூடிய ராஜீவ் சந்தோஷம் அவர்கள். வணக்கம் சார். சின்ன சின்ன பசங்களும் ஜிம் ஒர்க் அவுட் பண்றாங்க. ஒரு ஒரு டீனேஜ்ல இருக்கவங்களும் வந்து ஜிம் ஒர்க் அவுட் பண்ணும்போது நிறைய வந்து ஒரு ஆக்டர் ஆக்டரும் சரி ஆக்டர்ஸும் சரி ஜிம் பண்ணும்போது கீழே விழுந்து இறந்துடுறாங்க. என்ன காரணம் சார்? இவங்க எப்படி சார் வந்து ஃபுட் எடுத்துக்கலாம்?
ஜிம்முக்கு போறவங்க இப்போ டெத் ஆகிற சான்ஸ் இப்போ அதிகம் ஆகிட்டு தான் இருக்கு. இப்போ இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறதுனால எல்லாரும் செத்து போயிடுறாங்கன்னு. பட் அதை தவிர்த்து நிறைய காரணங்கள் இருக்கு. காம்படிஷன் போறவங்க வந்து காம்படிஷன் பக்கத்துல வரும்போது extreme fat loss products like டிஎன்பின்லாம் ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணணும், நம்ம உடம்புல இருக்க ஹீட்டை ஓவரா இன்க்ரீஸ் பண்ணி ஒண்ணுமே பண்ண முடியாம, ஆனா ஃபேட்டு அப்படியே மெல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. But those are all dangerous things. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்க பொட்டாசியம், சோடியம், கால்சியம்லாம் அப்நார்மல் ஆகி ஹார்ட் பீட் அப்நார்மலா வர தொடங்கிடும். சம்டைம்ஸ் ஹார்ட்டே ஸ்டாப் ஆயிடும்.
இந்த ஜிம்முக்கு போய்கிட்டு ஸ்மோக் பண்றாங்க, ஜிம்முக்கு போயிட்டு இந்த ட்ரிங்க் பண்றாங்கல்ல, இதனால அவங்களுக்கு என்ன சார் பாதிப்பு வரும்?
சி, ட்ரிங்க் பண்றதுல there is zero positive effect.
பெண்களும் வந்து இப்ப ஜிம்முக்கு வர காலகட்டங்கள் வந்து அதிகரிச்சிருச்சு. அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? அவங்களுக்கு இது வந்து கல்யாண வாழ்க்கையில பாதிப்படையுமா?
இல்ல, சி, ஜிம்முக்கு போறது யாருக்குமே பாதிப்பு கிடையாது. You should realise, பெண்களுக்கு ஆண்களுக்கு gym is amazing place.
இல்ல பெண்களுக்கு குறிப்பா Sir. இப்ப நீங்க ஜிம் ட்ரைனர்களும் சரி, இல்ல ஜிம்ல ஒர்க் அவுட் பண்றவங்களுக்கும் சரி, உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? நீங்க என்ன சார் ஒரு ஸ்பெஷல் அட்வைஸ் கொடுப்பீங்க?
Don't take things to the extreme.
Asianet Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது நுரையீரல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் பாடி பில்டரா இருக்கக்கூடிய ராஜீவ் சந்தோஷம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த ஜிம் ஜிம் ஒர்க் அவுட்லாம் பண்றாங்க. சின்ன சின்ன பசங்களும் ஜிம் ஒர்க் அவுட் பண்றாங்க. ஒரு ஒரு டீனேஜ்ல இருக்கவங்களும் வந்து ஜிம் ஒர்க் அவுட் பண்ணும்போது நிறைய வந்து ஒரு ஆக்டர் ஆக்டரும் சரி ஆக்டர்ஸும் சரி ஜிம் பண்ணும்போது கீழே விழுந்து இறந்துடுறாங்க. என்ன காரணம் சார்? இவங்க எப்படி சார் வந்து ஃபுட் எடுத்துக்கலாம்?
ஃபுட் எடுக்கிறத விட இது என்ன காரணம்னு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து சோஷியல் மீடியா இருக்கனால யார் இறந்து எந்த ஊரில் இறந்து போனால் கூட நமக்கு தெரிய வருது. இப்போ ஏதாவது ஒரு ஸ்மால் வில்லேஜில் யாராவது ஒரு ஜிம்மில் இறந்து போனால் கூட நமக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. ஸோ ஜிம் ஒரு காரணம்னு நினைக்கிறோம். பட் அது மாத்திரம் காரணம் இல்லை. ஜிம்முக்கு போகிறவங்க இப்போ டெத் ஆகிற சான்ஸ் இப்போ அதிகம் ஆகிட்டு தான் இருக்குது. அது நம்ம வந்து இது பண்ண முடியாது, that we cannot deny.
Okay sir.
இப்போது ஜிம்முக்கு போகிறவங்க வந்து there are various types. ஒன்று வந்து கொஞ்சம் அப்படி போயிட்டு வருவாங்க. சிலவங்க வந்து ஹார்ட் கோராக பண்ணுவாங்க, காம்படிஷனுக்குன்னு பண்ணுவாங்க. சிலவங்க வந்து கொஞ்சம் ஹெவியாக பண்ணுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க ஒரு கா ஒரு ரிசல்ட் வர்றதுக்காக. ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்போ இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறதுனால எல்லாரும் செத்து போயிடுறாங்கன்னு. பட் அதை தவிர்த்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஜிம்முக்கு போய் ஹெவி வெயிட் தூக்குறதுன்றதே வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் தான். போய் நாற்பது கிலோமீட்டர் ஓடுற மாதிரி ஒரு it's a extreme sport. So அது பண்ணும்போது நம்ம பாடி வந்து ஆப்டிமலாக இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அது யாரும் செக் பண்ணுறது இல்லை. சிம்பிள் திங்ஸ், ஹை பிபி இருக்கலாம், இல்லாட்டி அண்டர்லைங் ஜெனட்டிக் கண்டிஷன்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம். இதெல்லாம் பார்க்காம ஒரு பிபி கூட செக் பண்ணாமல் ஒரு நார்மல் ஃபிட்னஸ் போய் ஒரு டாக்டர்கிட்ட நான் ஜிம்முக்கு போகலாமா, நம்ம நார்மலாக ஃபிட்டாக இருக்கோமான்னு ஒன்றுமே தெரியாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஜிம்முக்கு போயிட்டு பண்ணும்போது ப்ராப்ளம் வர்றதுக்கு கூட, because it's an extreme sport. அதே மாதிரி but crazy things like taking things to the extreme, like இப்போ ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறது number one. But protein protein பவுடர்ன்றது வந்து it's just a food.
Protein powder.
As long as it is a genuine source, protein powder வந்து ஒரு definite cause of any death or problem வரக்கூடாது, impossible. It is just like chicken சாப்பிட்றதுனால அவன் சாப்பிட்றவன் அந்த மாதிரி. Protein powder is not dangerous. But வேறு சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது, ஸ்டிமுலன்ட்ஸ் இருக்குது, caffeine, high dose of caffeine, stim patient வந்து சாரி இந்த ஜிம்முக்கு போகிற மாதிரி எடுத்துகிட்டு ஃபுல் பவரில் போய் பண்ணுவாங்க. அது வந்து அடிக்ட் ஆகலாம். அது ஓவர் டூ பண்ணும்போது ஹார்ட் ரேட் அதிகமாகலாம், பிபி அதிகமாகலாம், அது டேஞ்சரஸ். ஆனால் grey market or black market supplements இருக்குது, மெஃபென்ட்ரமின்னு இருக்குது. அது அது inject that and go to the gym and they get a ஹையாக இருப்பாங்க. அண்ட் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அப்நார்மலாக ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. பெயினே இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஓபிஎக்ஸ், கிராட்டம் அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு they will work out. And competition போகிறவங்க வந்து காம்படிஷன் பக்கத்தில் வரும்போது extreme fat loss products like டிஎன்பின்லாம் ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணணும், நம்ம உடம்புல இருக்க ஹீட்டை ஓவராக இன்க்ரீஸ் பண்ணி ஒன்றுமே பண்ண முடியாமல், ஆனால் ஃபேட்டு அப்படியே மெல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But those are all dangerous things. And one other thing close to competition, dehydration. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐ படம் எல்லா காம்படிஷன் தண்ணியை குடிக்க மாட்டாங்க, தண்ணி அது மாத்திரம் பண்ணாமல் அது ஸ்பூனில் குடிக்கிறது வந்து எக்ஸ்ட்ரீம்.
ம் ஸ்பூன்ல குடிப்பாங்க தண்ணினா.
அந்த மாதிரிலாம் பண்ணணும். Yeah, they will not drink at all, we will not drink. நான்லாம் காம்படிஷன் பண்ணும்போது ப்ரீவியஸ் ஆஃப்டர்நூன்லேருந்து காம்படிஷன் அன்னைக்கு நைட் வரைக்கும் தண்ணி குடிக்க ஒரு அரை கிளாஸ் தான் தண்ணி குடிச்சிருப்பேன்.
So that is all extreme. அதுக்கு மேலே சம் பீப்புள் டேக் டயூரிட்டிக்ஸ். டயூரிட்டிக்ஸ்னால் யூரின் அதிகமாக போகிறதுக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்க பொட்டாசியம், சோடியம், கால்சியம்லாம் அப்நார்மல் ஆகி ஹார்ட் பீட் அப்நார்மலாக வர தொடங்கிரும். சம்டைம்ஸ் ஹார்ட்டே ஸ்டாப் ஆயிரும்.
சார், ஒரு முக்கியமான கேள்வி சார், இது எப்படி சார் நம்ம தடுக்கலாம்?
இதை வந்து தடுக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து இதை ரெகுலேட் பண்ணணும். இதெல்லாம் ரூல்ஸு, இதெல்லாம் நோ ரூல்ஸு. பாடி பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் I can say with clarity it is an illegal sport. அதில் ரூல்ஸே கிடையாது. என்ன வேணாலும் பண்ணலாம். ஸ்டேஜில் உயிரோடு வந்து நின்று நம்ம சூப்பராக பார்க்கறதுக்கு இருந்தால் you win. நீ அங்கே ஸ்டேஜில் போய் ஃபெயிண்ட் ஆயிட்டீங்கன்னா you get disqualified. But as long as you're alive and looking good on stage, you win the competition. அந்த மாதிரி. ஸோ அதை ரெகுலேட் பண்ணணும். அது எவ்வளோ எந்த அளவுக்கு ரெகுலேட் பண்ண முடியும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா they can take any substance, any amount of steroids, any amount of diuretics, any amount of stimulants, which are all dangerous. But one thing I want to say, எல்லாரும் steroids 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 are killing பீப்புள்னு சொல்கிறாங்க. Steroids will eventually can kill you. For example, இப்போ டென் டேப்லெட்ஸ் ஆஃப் ஆனட்ரால் ஒரு ஆள் நீ எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனட்ரால் ஒரு டேப்லெட் டே தான், இது குட் டோஸ். டென் டேப்லெட்ஸ் எடுத்தால் கூட you will not die. அதே இது ஒரு ஆஸ்பிரினோ பேராசிட்டமாலோ பத்து மாத்திரை எடுத்தாலும் you will get liver failure or kidney failure and die at a time.
At a time.
So steroids kill you over a period of time. B P increase increase ஆகும், பிளட்டு திக்காகும், நமக்கு ஹார்ட் ஃபங்க்ஷன் மாறும், நம்ம கொலஸ்ட்ரால் மாறும். இதெல்லாம் நடக்கலாம், but over a period of time. More than steroids, we have to check ourselves. Go to a doctor. உங்களுக்கு ஒரு நோஸ் பாடி பில்டிங்னா இதுதான், இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும், இந்த மாதிரி சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு அந்த மாதிரி டாக்டர்கிட்ட போயிட்டு என்னென்னலாம் டெஸ்ட் பண்ணணும். Kidney function, liver function, haemoglobin, thyroid function, hormone profile, echocardiogram, some after a particular stage C T coronary angiogram. There are so many things you have to check. எல்லாம் சாதாரண திங், பிபி, பிளட் சுகர், இதெல்லாம் பார்த்து இது மானிட்டர் பண்ணாலே நிறைய டெத்ஸை we can avoid.
கண்டிப்பாக சார். சார், இப்போ இந்த ஜிம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தில் நீங்கள் ஒரு ஒரு சில குறிப்பிட்ட காலத்தில் தான் வந்து உங்களோட பாடி ஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு பிரபல வந்து பாடி பில்டிங்லாம் பண்ணுறாங்க, இன்னைக்கு அவங்களோட கால்கள்லாம் வந்து இழந்து போய் வந்து தான் இருக்காங்க வீட்டில். அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? என்ன காரணம் சார் அவங்க வந்து ஒரு சில ஏஜில் மட்டும்தான் ஃபிட்டாக இருக்க முடியுமா? அதுக்கப்புறம் வந்து தசைகள்லாம் வந்து சோர்ந்துருமா சார்?
இல்லை, அது வந்து ராங் கான்செப்ட். நீங்கள் வந்து யாரை பற்றி பேசுறீங்கன்னா ப்ராபப்ளி ரானி கோல்மன் ஒருத்தர் இருக்காரு.
ராணி கோல்
He was the GOAT, அதாவது greatest of all time body builder.
He was extreme. He will do he lift heavy weights and he was a one of a kind. His body வந்து கம்பேரே பண்ண முடியாது. பட் அவனுக்கு injury after injury after injury வந்துருச்சு. And the surgeries that he underwent in America was terrible. If you ask orthopedicians, spine surgeons, they, you see their x-rays, they will say bad surgery was done. So he had like eight or thirteen surgeries or something. That is uh, extreme. But you can look a certain way to compete. Competition பண்ற level வந்து maybe ஒரு twenty-two to maximum forty. That's your peak. அதுக்கப்புறம் you can still look good. You can still go to gym. But com- competitive age, there is always, like any other sportல ஒரு நம்ம குறிப்பிட்ட காலம் தான். But you can still look good, you can still be healthy by going to the gym.
கண்டிப்பா சார். சார், இப்போ நீங்க ஜிம் ட்ரைனர்களும் சரி, இல்லை ஜிம்ல ஒர்க் அவுட் பண்றவங்களுக்கும் சரி, உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? நீங்க என்ன சார் ஒரு ஸ்பெஷல் அட்வைஸ் கொடுப்பீங்க?
I, I see, uh, yeah, what I can, நான் என்ன சொல்லுவேன்னா, I go to the gym also, so I know the mentality. Why do most young people and male men go to the gym? To look good, to look muscular, to feel good. All these are positive things, but you should not do crazy things. Don't take things to the extreme. For example, நம்ம ஸ்டீராய்ட்ஸ்லாம் எடுக்க எடுக்க தொடங்கணும்னு வச்சுக்கோங்க. அது வந்து the result that you get from taking steroids வந்து you will never get it from not taking steroids. So அது ஒரு போதைப் பொருள் மாதிரி ஆயிரும். எடுக்க தொடர்ந்தா எடுக்காமல் இருக்க முடியாது, நம்பர் ஒன். நம்பர் டூ, எடுக்க எடுக்க நம்ம அஹ், அது அடாப்ட் ஆயிரும்.
பாடி அதை அடாப்ட் ஆயிரும்,
அது இல்லாமல் நார்மலாக இருக்க முடியாது. நம்ம செக்ஸ் டிரைவாக போயிடும். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் கல்யாணம் பண்ணும்போது if you want to stop, ஏன்னா ஸ்டாப் பண்ணால் தான் குழந்தை பிறக்க முடியும். ஏன்னா ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கும்போது ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனே கம்ப்ளீட்டாக போயிடும், இருக்காது, ஜீரோ ஆயிரும் மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு.
அடியாயிரும்.
So sex drive will be very high during steroid cycle. நிறுத்தின உடனே it go down. So திருப்பி எடுப்பாங்க, நிறுத்துவாங்க, திருப்பி பாடியும் டேமேஜ் ஆகும், திருப்பி எடுப்பாங்க, பாடியும் கம்மி அஹ் அடி வாங்கும், செக்ஸ் டிரைவும் ட்ராப் ஆகும். இது மாறி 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 போய் அடிக்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் to be even to be able have normal sex, they are need steroids. So infertility வந்துருச்சுன்னா அதுக்கு வேற டேப்லெட்டு, வேற இன்ஜெக்ஷனு, அது இதுன்னு போட்டுட்டு then they'll have to have the stress of going through all of this. இதுக்கப்புறம் முடிச்ச அப்புறம் குழந்தை பிறந்தவங்க இமீடியட்டாக திருப்பி they start taking steroids. So இது ஸ்டீராய்ட்ஸ் என்ன இருந்தாலும் அது ஒரு அடிக்டிவ் ட்ரக் தான். And after stage at least ஒரு பேசிக் அமௌண்ட் ஆஃப் டெஸ்டாஸ்டரோன் எடுக்காம நம்ம நார்மல் செக்ஸ் லைஃபே இருக்க முடியாது.
கண்டிப்பா சார். சார், இப்போ இந்த பெண்களும் வந்து இப்போ ஜிம்முக்கு வர காலகட்டங்கள் வந்து அதிகரிச்சிருச்சு. அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? அவங்களுக்கு இது வந்து கல்யாண வாழ்க்கையில பாதிப்படையுமா?
இல்லை, சி, ஜிம்முக்கு போகிறது வந்து யாருக்குமே பாதிப்பு கிடையாது. You should realise, பெண்களுக்கு ஆண்களுக்கு gym is a amazing place.
இல்ல பெண்களுக்கு குறிப்பா.
Number one, it is for physical fitness. Number two, mental health. Number three, you get to meet positive minded people. For example, நான் வந்து காலையில் எட்டரை மணிலேருந்து நைட் எட்டரை மணி வரைக்கும் I work very hard. I do surgeries, I travel, I do see patients, I do rounds twice a day, all of this. But end of the day I will go to the gym at nine o'clock. போகும்போது I'm fresh because the whole day is only mental fatigue. To meet another bunch of people, all positive minded people. So whether it's for மென்னுக்கோ விமனுக்கோ, it is a great place for your physical health to look good, mental health, everything. So அது ஜிம்மு இந்த டா இந்த இதில் இதில் இந்த கான்வர்சேஷன் நம்ம பேசுறது வந்து mainly it is for the negative side of gym.
Yes yes
But the majority of the thing is it is a very positive thing. ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு டிப்ரெஷன், அக்ரெஷன் என்ன இருந்தாலும் ஜிம்முக்கு போகிறது மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது.
கண்
ஸோ விமனுக்கும் சரி மென்னுக்கும் சரி, gym is amazing place.
Sir, கடைசியாக ஒரு கேள்வி, இது முக்கியமான கேள்வி கூட. இந்த ஜிம்முக்கு போய்கிட்டு இந்த ஸ்மோக் பண்ணுறாங்க, ஜிம்முக்கு போயிட்டு இந்த ட்ரிங்க் பண்ணுறாங்கல்ல, இதனால அவங்களுக்கு என்ன சார் பாதிப்பு வரும்?
சி, ட்ரிங்க் பண்ணுறதுல there is zero positive effect, number one. There are studies முன்னாடி one glass of red wine a day can have benefits. There is no conclusive evidence for that. Okay, it is a poison, but once in a while drinking will not be that harmful. But smoking, even one cigarette a day is bad. ஆனால் ஜிம்முக்கும் இதுக்கும் கார்லேட் பண்ணீங்கன்னா, ஜிம்முக்கும் போயிட்டு ஸ்மோக்கிங்கும் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஜிம்முக்காவது போகிறாங்க. So that is at least positive. So smoke பண்ணுறதுனால ட்ரிங்க் பண்ணுறதுனால ஜிம்முக்கு போகக்கூடாதுன்னு கிடையாது.
சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். அடுத்த வாரமும் வந்து ஒரு நல்ல கருத்துக்களோட நான் வந்து உங்களை பார்க்க வரோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.